ஸ்ரீபெரும்புதூர் கீழூர் கிராமம். எங்கள் அண்ணன் பேர் சகா என்கிற சீனிவாசன். அவன் மேலே வந்து குல வழக்கெல்லாம் குற்றம் இருக்கிறது. சிறை தண்டனைலேருந்து அனுபவிச்சுட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் வந்து நேற்று பெயில் கிடச்சிது. வேலூர் சிறையிலேருந்து வெளியே வந்தான். வந்தோடனே எங்கள் ரிலேஷன் வந்து கூட்டின்னு வர போயிருந்தாங்க. அவங்க கூட்டின்னு வரும்போது அவன் வெளியே வந்தோடனே கரெக்டாக வந்து போலீஸ் வந்து ஒரு அஞ்சு பேர் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் ரிலேஷன் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் உடனே என்ன பண்ணோம், ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண் ஸ்டேஷனாண்ட போனோம் நானும் அம்மாவும். ஸ்டேஷனாண்ட என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் யாரும் பிடிக்கலம்மா, எங்களுக்கு தெரியாது, இதில் நாங்கள் யாரும் சம்மந்தப்படல, எங்கள் டிஸ்ட்ரிக் எதுவுமே கிடையாது, எங்கள் லிமிட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் பண்ணேன், அட்வொகேட்டுக்கு ஃபோன் பண்ணி கால் பண்ணி பேசினேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த வெயிட் பண்ணுமா, நான் இன்ஸ்பெக்டருக்கு பேசிட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்க. இன்ஸ்பெக்டரும் வந்து இருமா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன நாங்கள் எதுவுமே நாங்கள் எங்கள் இந்த லிமிட்லேருந்து யாரும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியாமல் நாங்கள் இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வந்து திருந்தி வாழணும்னு நினைக்கிறான். ஆனால் வந்து அவனை வாழ விடாமல் காவல்துறை வந்து பண்ணுறாங்க. அவன் சிறை அனுபவிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் கூட ஒரு மாதம் தான் இருக்கான். அதுக்கப்புறம் வந்து அவனை பொய் வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் எனக்கு வந்து அப்பா இல்லை, அம்மா ஒண்டியே தான். அவன் தான் எங்களுக்கு வாழ்வாதாரியே. அவனை வந்து என்கவுண்ட்ரு பண்ணுறாங்கன்னு என்கவுண்ட்ரு பண்ணுறாங்கன்னு ரொம்ப பயமாக இருக்குது. இதுதான் எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணன் பேர் இதுதான் சகா என்கிற சீனிவாசன். அவனை வந்து போய் என்கவுண்ட்ரு பண்ணுறான்னு ரொம்ப பயமாக இருக்குது.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.